ஹாய்மா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன குழம்பு ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து இந்த ரேஷன் பருப்பு இருக்குதுங்களா, அந்த பருப்பில் உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உருண்டை குழம்பு எல்லாருமே கடலப்பருப்பில் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா கடலப்பருப்பு ப்ளஸ் துவரம் பருப்பு ரெண்டையும் சேம் அளவு போட்டு செய்வாங்க. நான் வந்து ரேஷன் பருப்பில் துவரம் பருப்பில் தான் செய்ய போகிறேன். எங்களுக்கு கடலப்பருப்பு வாசனை பிடிக்காது. அதனால் வந்து நாங்கள் ரேஷன் பருப்பில் செய்கிறோம். ரேஷன் பருப்பில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. குயிக்காக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு அந்த ரெசிபி தான் நம்ம போட போகிறோம். எப்போவுமே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, துவரம் பருப்பில் நம்ம உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு நம்ம அந்த குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நான் எப்போவுமே கல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்களும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 50 மில்லி 100 மில்லி கம்மியாக தான், கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருப்பேன். கடுகு, சோம்பு, ஜீரகம், வெந்தயம் இது நாளையும் போட்டு நம்ம தாளிப்புக்கு தாளிச்சிக்கலாம். கூடவே நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வெந்தயம் வந்து கம்மியாக தான் போடணும். ரொம்ப கொஞ்சம் அதிகமாக போச்சாலும் கசப்படிக்கும். கருவேப்பிலை போட்டுக்கிட்டு வரமிளகா போட்டுக்கலாம். 2 மிளகா போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். பூண்டு நிறையாவே போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் கூட போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே 2 தக்காளி போட்டு, கொஞ்சம் பெரிய சைஸ் தான், நார்மல் சைஸு 2 தக்காளி அரிஞ்சிருக்கு. நீங்களும் அதே மாதிரி 2 தக்காளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. அது சீக்கிரமாக மசிஞ்சு வரத்துக்கு நம்ம வழக்கம் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வந்துடும். மசிஞ்சு வந்த உடனே நம்ம மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். புளிக்குழம்பு வைக்கவங்க இல்லைங்களா, அந்த புளிக்குழம்பு தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தனியாத்தூள், தனி மிளகாத்தூள் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சேர்த்து கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த மாதிரி போட்டால் பிடிக்காது. இந்த குழம்பு தூள் போட்டோம்னாவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸு ஒரு புளி ஊற வச்சு கரைசல் எடுத்து ஊற்றிக்கோங்க. புளி இதுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கம்மியாக இல்லாமல் கொஞ்சம் தித்திக்கு அதிகமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். போட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வெல்லம் போட போகிறோம்.
வெல்லம் சேர்த்துக்கிட்டோம்னா இதில் வந்து அந்த காரத்துக்கு, புளிப்புக்கு, இனிப்பு கொஞ்சம் சேர்த்தா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம துவரம் பருப்பு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து துவரம் பருப்பு தான் ஊற வச்சுருக்கோம். ரேஷன் கடை பருப்பு தான். பருப்பு தேவையான எடுத்துக்கிட்டு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு 100 150 கிராம் வரும், அந்த அளவுக்கு தான் டம்ளர் எடுத்திருக்கேன். பூண்டு, வரமிளகா, ஜீரகம், சோம்பு, கொஞ்சம் போது உப்பு. உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. நார்மலாக அளவாக போடுங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதிகமாக போட்டுறாதீங்க. ஏன்னா குழம்புல உள்ள உப்பு அதில் ஏறிக்கும். அரைச்சாச்சு. அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு துவரம் பருப்பு எப்பவுமே வந்து ரொம்ப டைட்டாக இருக்காது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். நம்ம அதுக்காக என்ன பண்ண போகிறோம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி, கருவேப்பிலை, மல்லித்தழை பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம். கூடவே நம்ம அந்த லூஸ் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னா, ஏன்னா அந்த கடலப்பருப்பில் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு லூஸ் கொடுக்காது. துவரம் பருப்பு ரொம்பவே லூஸாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம அரிசி மாவு கொஞ்சம் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் அளவாக. நீங்கள் எவ்வளோ தான் அரிசி மாவு சேர்த்தாலும் துவரம் பருப்பில் வந்து டைட் கொடுக்காது. அதனால் அளவாக நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே உருண்டை குழம்பு வச்சேன்னா அதில் கொஞ்சம் பருப்பு எடுத்து நான் வடை சுட்டுக்குவேன். அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். இப்போவும் ஒரு 4-5 வடை, அதாவது சைடிஷுக்கு ஒரு வடை வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு 5 உருண்டை 6 உருண்டை நான் உருட்டி இதில் போட்டுக்குவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் லூஸாக தான் இருக்குது பாருங்கள், டைட்டாக இல்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா குழம்புல உருண்டையை போட்ட உடனே கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஒரு பக்கம் வேகட்டும். வெந்த பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து திருப்பி விடணும். லைட்டாக அந்த சுடு குழம்பு வந்து அது மேலே எடுத்து எடுத்து விடலாம். அந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த உருண்டை சீக்கிரமாக வேகும். அதுக்காக தான். ஆனால் எடுத்த உடனே கரண்டியை வச்சு கலக்கக்கூடாது, கலங்கிரும் குழம்பு. குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியானா ரொம்ப தண்ணியாக வேணாம், ஒரு நார்மலாக. ஏன்னா அந்த உருண்டைக்குள்ளே வந்து அந்த குழம்பெல்லாம் இழுத்துரும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் நமக்கு திக்னஸ் கொடுத்துரும். இப்போ பாருங்கள், பெரட்டி போடுங்க. 3 நிமிஷம் கழித்து நான் பெரட்டி போடுறேன் பாருங்கள். பெரட்டி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சா குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். சூப்பராக உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு நான் வச்சுருக்கிற குழம்பு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுவோம், எண்ணெய் கரண்டியில் லைட்டாக சூடு பண்ணி பெருங்காயத்தூள், தனி மிளகாத்தூள், சரிங்களா? அந்த கலராக வரும் பார்த்திங்களா, குழம்பு ரெட்டாக வர்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. நான் வந்து ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன், அதனால் லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் எண்ணெயில் போட்டு போட்டிங்கன்னா குழம்பு ரெட்டு நல்லா ரெட் கலராக வந்துடும். கலர் மாறிடுச்சு பாருங்கள், சூப்பராக கலர் சூப்பராக இருக்கும். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அதில் கொஞ்சம் மாவு எடுத்து நான் ஒரு 5 வடை செஞ்சாச்சு. ஆளுக்கு ஒரு வடை சைடிஷுக்கு தொட்டுக்கிறதுக்காக. சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த குழம்பு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். குயிக்காக செய்யக்கூடிய குழம்பு எல்லாமே நம்ம சேனலில் வரும்.
வடையும் ரெடி ஆகிடுச்சு. சைடிஷ்க்கு வடையை வச்சு என் பையனுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். என் பையன் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அவனுக்கு தட்டு சூடு வேறு தாங்க முடியல, எந்த பக்கம் பிடிக்கிறதுன்னு தெரியல, கை சுடுது. இருந்தாலும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொன்னேன். அவனும் சாப்பிட போகிறான். சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்காம்மா, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.